இந்த வீடியோவில் நகை சீட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நாலு பேசிக்கான நகை சீட்டு இருக்கு. அந்த நாலு பேசிக்கான நகை சீட்டில் எப்படியெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்க, எப்படி என்ட்ரி போடுறாங்க, அந்த என்ட்ரியில் எப்படி பத்து மில்லிகிராம் நூறு மில்லிகிராம்னு நமக்கு லிஸ்ட் பண்ணி போடுறாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி வந்துட்டு நம்ம சேஃபாக இருந்துக்கணும், எப்படி அதை கால்குலேஷன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த நாலு முக்கியமான நகை சீட்டு டீட்டெயில்ஸை விரிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும்.
போட்டால் அந்த நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஸோ வெயிட் பேஸ்டுனா எப்படி போட்டால் லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு, அமௌண்ட் பேஸ்டுனா எப்படி போட்டால் நஷ்டமாகும் லாபமும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன்.
Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நகை சீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நகை சீட்டு போடுறவங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிராம் ரெண்டு கிராம் சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு டைம் மிஸ் பண்ணுற நகைகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாபமாக எடுக்க முடியும். எந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரி நகை சீட்டில் வந்து என்ட்ரி போடுவாங்க, அதுல இருந்து எவ்வளோ மிஸ்டேக்ஸ் வரும், அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா இதில் வந்து மேபி வந்துட்டு நம்ம வெயிட்ல வர வைக்கும் போதெல்லாம் வெயிட் கம்மியாக பத்து மில்லிகிராம் இருபது மில்லிகிராம் நூறு மில்லிகிராம் கூட எனக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதே மாதிரி கோல்டு ரேட்ல வந்துட்டு நான் நகை ரேட் கம்மியாக இருக்கும்போது அப்டேட் பண்ணி சீட்டு போட்டிருப்பேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்துட்டு நான் ஈவினிங் பண்ணியிருப்பேன். அவங்க ஈவினிங் மேலே அப்டேட் ஆனதை வந்துட்டு நகை ரேட் கூட இருக்கிறத வந்து அப்டேட் பண்ணி எனக்கு கிராம் கம்மியாக பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் எப்படி வந்துட்டு அவங்க கிட்ட வந்துட்டு தெளிவுபடுத்தி எனக்கு திரும்ப அப்டேட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொன்னேங்கிறத அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாத்துக்குமே ப்ரூஃபுங்கிறது கண்டிப்பாக வேணும். ஸோ நம்ம வாயில சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த ப்ரூஃப் வந்துட்டு எப்படி எடுத்து வச்சுக்கணும், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கணும், ஒரு டைம் அவங்ககிட்ட பேசும்போது ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம நேரில் போகலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெக்கார்டு தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதே போல் நகை சீட்டில் வந்து ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய நகை சீட்டு எது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ இருக்கிறதுலே பேசிக்கான நகை சீட்டு வந்துட்டு நாலு தான். நகை சீட்டில் வந்துட்டு வெயிட் பேஸ்டு நகை சீட்டுக்கு அமௌண்ட்டு நகை சீட்டு, அமௌண்ட் டெபாசிட் பண்றது, ஓல்டு கோல்டை வந்து டெபாசிட் பண்றது, இதுதான் ரொம்ப முக்கியமான நகை சீட்டு. ஸோ இந்த முக்கியமான நகை சீட்டுல நமக்கு லாபம் தரக்கூடிய சிறுதுளி பெருவெள்ளமா எடுத்துக்கக்கூடிய ஒரு நகை சீட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தங்கமா வர வைக்கக்கூடிய நகை சீட்டு தான். கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டா கட்டி நம்ம பெரிய ஒரு பொருளா எடுக்கிறதுக்கான பிளான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த தங்கமா வர வைக்கக்கூடிய நகை சீட்டு ஸ்கீம் தான். ஸோ அந்த அமௌண்ட் பேஸ்ல வந்துட்டு ஒன்னே நமக்கு போனஸ் மட்டும்தான் கிடைக்கும். வேஸ்டேஜ் கட்டணும், ஜிஎஸ்டியும் கட்டணும். பட் இந்த தங்கமா வர வைக்கிறதுல வேஸ்டேஜ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் போனஸ் கிடைக்காது. ஆனா அதை விட இது மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். அதை நான் கால்குலேஷன்ஸ் கூட போட்டிருக்கேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா தோணும், என்னோட அமௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்குது, பட் இங்க வந்துட்டு வெயிட் பேஸ்ல வந்துட்டு இருபது முப்பதாயிரம் வந்துட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட் வருது. நம்ம வந்து பத்தாயிரம் ரூபாய் போனஸ் நம்பி இருந்தோம்னா இந்த இந்த முப்பதாயிரம் அதில் வந்து இருபதாயிரம் போயிடுச்சு, பத்தாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு போனஸ். அப்போ பத்தாயிரம் போயிடுச்சுன்னா இருபதாயிரம் ரூபாய் வந்துட்டு நஷ்டமாகும். இருபதாயிரம் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படிங்கிறத சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்துட்டு நிறையவே சொல்லியிருக்கேன். எப்படியெல்லாம் ஸ்கீமில் அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி பண்ணணும், ஓல்டு கோல்டு டெபாசிட் பண்ணுறதுனால எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியும்.
சொல்லி பெருவெள்ளன்ற மாதிரி தான். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்துட்டு பெரிய அமௌண்ட்டாக வந்துட்டு எடுத்துகிட்டு போய் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஐநூறுரூபா சீட்டு போட்டுக்கலாம், ஆயிரரூபா சீட்டு போட்டுக்கலாம், ஐயாயிரரூபா சீட்டு போட்டுக்கலாம், ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா. சில கடைகளில் ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லுவாங்க, சில கடைகளில் ஆயிரரூபா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் அந்த மாதிரி. சில கடைகளில் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கம்மியான அமௌண்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் கட்டி தங்கமாக சேர்த்துக்க முடியுது. ஸோ அந்த ஒரு பெரிய ஸ்கீமு இது மட்டும்தான். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன, நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இப்போ நம்ம பத்தாயிரரூபா இன்னைக்கு கட்டுறோம்ல, ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு. ஸோ டிவைடட் நம்ம வந்து எதில் பே பண்ணுவோம்? ஆன்லைனில் தான் பே பண்ணுவோம். ஸோ நேருக்கு டெய்லி மாதம் மாதம் போயிட்டுருக்க மாட்டோம். ஆன்லைனில் பே பண்ணுறதுனால அவங்க கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லுங்கள். இல்லை உங்களோட ஆப்பில் வந்துட்டு உடனே அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் ஓகே தான். பத்தாயிரரூபா போட்டு டிவைடர் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சுன்னு போட்டால் ஒன்று புள்ளி ஐநூற்றி இருபது மில்லிகிராம் வரணும். பட் நம்ம இதில் வந்துட்டு ஒன்று புள்ளி ஒரு நானூறு மில்லிகிராம் அந்த மாதிரி அப்டேட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சேம் இது அப்படியே தான், ஆனால் இதில் கம்மி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கேட்கணும், நான் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு தான் போட்டிருக்கேன், பத்தாயிரம் டிவைடட் பண்ணால் ஒன்று புள்ளி ஐநூற்றி இருபது தானே வரணும், எப்படி ஒன்று புள்ளி நானூறுன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேபி அவங்க அப்டேட் பண்ணுறதுல தப்பாக பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை உடனே கேட்கல அப்படின்னா அது அப்படியே போயிடும், நம்மளும் மறந்துடுவோம். ஸோ லாஸ்ட்டில் வந்துட்டு வெயிட்டில் கம்மியாயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நிறையவே நடக்கும். ஸோ இதில் நடக்கும், இல்லைனா கோல்டு ரேட்டில் நடக்கும். நம்ம ஈவினிங் போல் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இருக்கும்போது நம்ம அப்டேட் பண்ணி போட்டிருப்போம். அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் சேஞ்ச் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம வந்துட்டு இதை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா இதுதான் நமக்கு அப்டேட் பண்ணணும். ஏன்னா நம்ம போட்டது அந்த டைமிங்கில் போட்டாச்சு. ஃபைவ் ஓ கிளாக் மேலே ஆறாயிரத்தி அறநூற்றம்பது அந்த மாதிரி இருக்குன்னா அதை அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக்ஸும் நடக்கும். எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த கிராமில் கிராம்லேனா அந்த ஒரு கிராம்லாம் கரெக்டாக வந்துடும். இந்த மில்லி கிராமில் வந்து பார்த்திங்கன்னா குறைச்சலாக போட்டு கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்துட்டு மாற்றி வாங்கியிருக்கேன். அதே மாதிரி கோல்டு ரேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர் தேர்ட்டிக்கு நான் வந்துட்டு கரெக்டாக செக் பண்ணுவேன். செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்குமா, உடனே மாறினாலும் மாறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிச்சிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருப்பேன். அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அப்புறம் லேட்டாக பார்ப்பாங்க, அந்த சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி பார்க்கும்போது ஸோ ஒருவேளை சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க போல் அப்படின்னு. ஆனால் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்துட்டு அந்த டேட்டு டைம்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல, நம்ம அனுப்பின டைமில் எல்லாமே.
அப்போ வந்துட்டு அவங்க பார்க்குற டைம் வச்சுட்டு அவங்க போட்டுருவாங்க. நான் அப்போ சொல்வேன், நான் பாருங்கள் ஃபோர் தேர்ட்டிக்கு நான் அனுப்பிட்டேன், அதாவது கோல்டு ரேட் சேஞ்ச் ஆகுறதுக்கு முன்னாடியே நான் அனுப்பிட்டேன். ஸோ இந்த டே இந்த டேட் டைம் பார்த்துட்டு இந்த அமௌண்ட்டுக்கு எனக்கு அப்டேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாற்றி அந்த அமௌண்ட்டுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணணும். ஒவ்வொரு மாதமும் இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு நடக்கிற மிஸ்டேக்ஸை கண்டுபிடிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் மூணு சவரன் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறீங்க, இல்லை இந்த மாதிரி சீட்டு போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன நஷ்டமாகுது லாபமாக கிடைக்குதுங்கிறத பார்ப்போம். இப்போ மூணு கிராம்ன்றப்போ ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு இருக்குது அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் பதிமூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் உள்ள ஒரு பொருள் நெக்லஸோ இந்த மாதிரியோ எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சேதாரம் வந்து இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ரெண்டையும் ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டால் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா வருது. ஸோ இது வந்து ரெடி கேஷ் கொடுத்து ஒரு மூணு சவரன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட் வரும். இதுவே நீங்கள் நகை சீட்டு போட்டு எடுக்கிறீங்கன்னா இந்த இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இது நான் ஒரு மூணு சவரனுக்கு நான் சொல்கிறேன். இதுவே நீங்கள் ஒரு ஆறு சவரன் பத்து சவரன் அந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு லாஸ் ஆகும். ஸோ இதுக்காக தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது, தயவுசெய்து நகை சீட்டு போட்டு எடுங்க. நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இவங்களுக்கு பெனிஃபிட்டாக கடைக்காரவங்களுக்கு லாபமாக இதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு என்ன லாபம், நம்ம நம்மளை பற்றி யோசிச்சா போதும். இந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன், எல்லாத்துலேயும் கிடையாது. ஸோ வந்து இந்த நகை சீட்டை பொறுத்தவரை நமக்கு என்ன லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ரெடி கேஷ் கொண்டு போய் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு மூன்றரை சவரன் எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு இருபது முப்பதாயிரம் கட் கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ் ஆகிடும். ஸோ நான் தேர்ட்டீன் பர்சன்டேஜ்க்கே இவ்வளோ, ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜோ எயிட்டீன் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜோ இல்லை பொருளை நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ லாஸ் ஆகுன்றதை யோசிச்சு பாருங்கள். இப்போ உள்ள நகைகளில் நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னா குறைஞ்சது எயிட்டீன் பர்சன்டேஜ் இருந்தால் தான் நல்ல நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான நகைகளாக எடுக்க முடியும். இந்த தேர்ட்டீனுன்றதே என்னை பொறுத்தவரையும் மிடில் தான். ஸோ ஃபிஃப்டீன் எயிட்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி போகும்போது தான் நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான நல்ல நியூவாக இருக்கிற கலெக்ஷன்ஸாக வந்துட்டு எடுத்துக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு மட்டும் பார்த்தா இருபதாயிரம் முப்பதாயிரன்றப்போ அதில் நம்ம ஒரு நாலு கிராம் கிட்டே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அந்த இதெல்லாம் லாஸ் ஆகக்கூடாது. நம்ம பணம் நமக்கு ஒரு பைசா லாஸ் ஆகக்கூடாது. வரிங்கிறது நம்ம கட்டி ஆக வேண்டியது இருக்குது, அது கடைக்காரவங்களுக்கு கிடையாது, கவர்மெண்ட்டு கட்டுறது. ஸோ அப்படிங்கிறதுனால நகை கடைக்காரவங்களுக்கு நம்ம எந்த ஒரு ந இதையும் கொடுத்துடாம லாபமாக நமக்கு எடுத்துக்கணும்னு நினைக்கணுன்னா நகை சீட்டு தாங்க பெஸ்ட்டு. அதுலேயும் இந்த நகை சீட்டு ரொம்ப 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 நல்ல நகை சீட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், நகை சீட்டு போடுறது ஏதோ தானோன்னு எடுத்தோம் கவுத்தோன்னு அவங்க போட்டாங்க இவங்க போட்டாங்கன்றதுக்காகலாம் போயிட்டு போட்டுறாதீங்க. நீங்கள் போங்க, அந்த கடையோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக விசாரிங்க. எவ்வளோ வருஷங்கள் இருக்குது, எவ்வளோ பாரம்பரியமான கடைகள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கா அதே மாதிரி எனக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருக்குன்னா அதை செஞ்சு கொடுப்பீங்களா? இப்போ பீமாவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிசைன் பார்த்து ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நகை சீட்டு போட்டு முடித்தோடனே இந்த டிசைன் நான் இங்கே பார்த்தது தான், எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, நான் வந்து இன்னும் ஒரு மாதம் கூட நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அது நகை சீட்டு போட்டிருக்கறனால சில கடைகளில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு தங்கமயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிறத தான் வாங்கிட்டு வரணும், செஞ்செல்லாம் கொடுக்க மாட்டோம் நகை சீட்டை பொறுத்தவரையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் சில கடைகளில் இருக்கும். ஸோ அதனால சொல்கிறேன். பீமா பொறுத்தவரையும் இந்த மாதிரி கொடுப்பாங்க, சில கடைகள் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். இப்போ நம்மளோட பத்து பவுன் ஆன்டிக் ஜுவல்லரிலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் வெயிட் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு சவரன் கிட்டே தான் அந்த நகை இருந்து அந்த மாடல் இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எடுக்கிறதுக்கு போகும்போது ஏழு சவரனில் இருந்துச்சு. அதை ஃபோட்டோ எடுத்து நான் வச்சுட்டேன். ஸோ அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு அதையே நான் வந்துட்டு எனக்கு பத்து சவரனில் செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல விட்டியும் அதே சேம் மாடலில் எனக்கு பத்து சவரன் செஞ்சு கொடுத்தாங்க. ஃபார்ட்டி டேஸ் எடுத்துக்கிட்டாங்க ஆன்டிக்கில். ஸோ அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி அந்த நகை. ஸோ என்கிட்ட தான் இருக்குது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது மனசுக்கு நிம்மதியாக சாட்டிஸ்ஃபைவாக நம்ம வாங்கிட்டு வர முடியும். நம்ம வந்து சீட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளை ஏனோ தானோன்னுலாம் கவனிக்க மாட்டாங்க, நல்லாவே ட்ரீட் பண்ணுவாங்க, சூப்பராக பார்த்துப்பாங்க பீமாவில். ஸோ சில கடைகளில் வேறு மாதிரி பார்ப்பாங்க, சீட்டு தானே போட்டிருக்கீங்க எதையோ எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் டீட்டெயில் விசாரிச்சுக்கோங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சும்மா வந்து அப்போக்கி கலெக்ஷன்ஸ் இருக்குது பரவாயில்ல நல்லா இருக்குன்னு யோசிக்காமல் ஒரு ரெண்டு மூணு டைம் விசிட் பண்ணுங்கள். யாராவது போட்டிருக்கவங்க அங்கே வர்றவங்ககிட்டலாம் கேளுங்க, இந்த மாதிரி இங்கே சீட்டு போட்டால் எப்படிங்க இருக்குது, இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேளுங்க. கேட்டதுக்கப்புறம் நகை சீட்டு போடுங்க. அதே மாதிரி பிரான்ச்சஸ்லாம் நிறையா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு வேளை மேபி நீங்கள் மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே இருக்குமா என்னன்னு சொல்லிட்டுலாம் பார்த்துக்கோங்க. ஸோ மெயின் வந்து இந்த ஸ்கீம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கீம். அடுத்த ஸ்கீம் என்னன்றதை பார்ப்போம். அடுத்து வந்து அமௌண்ட்டு பேஸ்டு ஸ்கீம். இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு போனஸாக வந்து பத்தாயிரரூபா கிடைக்கும். இப்போ ஜூன் மந்த் நீங்கள் பத்தாயிரரூபா போட்டிருக்கீங்க அப்படின்னா ஃபுல்லாக லெவன் மந்த்து கட்டி முடிச்சிருக்கணும். ஸோ இதுதான் பெரிய விஷயம். பத்தாயிரரூபா சாரி ஜூன் கிடையாது, பத்தாயிரரூபா நீங்கள் ஆகஸ்ட்டில் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஜூன் வரை நீங்கள் பத்தாயிரரூபா பே பண்ணியிருந்தால் உங்களுக்கு போனஸ் பத்தாயிரரூபா கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு பத்தாவது மாதத்தோட நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காதுங்க, கொடுக்க மாட்டாங்க. இதில் பாதி அமௌண்ட்டு கூட கொடுக்க மாட்டாங்க, இதில் ஒரு ஆயிரரூபா கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்துட்டு கட்டியிருக்கணும். பதினோரு மாதமும் கட்டியிருந்தால் பன்னெண்டாவது மாதம் அந்த பத்தாயிரரூபா கொடுப்பாங்க. பன்னெண்டாவது மாதம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சீட்டை வந்துட்டு அமௌண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ லெவன் மந்த் ஸ்கீம் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கட்டியிருப்பீங்க, ப்ளஸ் போனஸ் பத்தாயிரரூபானா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா கிடைக்கும். ஸோ இந்த பத்தாயிரரூபா லாபம்னு நம்ம நினப்போம், ஆஹா பெரிய அமௌண்ட்டு பத்தாயிரரூபா கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நினப்போம். பட் இது லாபமே கிடையாது, இது மிகப்பெரிய நஷ்டமாக வந்து முடியும். இதுக்கு ஒரு இது நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
ஸோ அதனால தான் சொல்கிறேன், தங்கத்தில் வர வைக்கிற நகை சீட்டு தான் மிகப்பெரிய லாபம். இந்த போனஸ்லாம் அவ்வளோ நஷ்டம் இருக்கும். இந்த பத்தாயிரரூபா போனஸ் கிடைக்கிது, இருபதாயிரரூபா போனஸ் கிடைக்குதுன்றதெல்லாம் நம்பிடாதீங்க. இதில் நான் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதை பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமாக தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜும் கட்டணும், ஜிஎஸ்டியும் கட்டணும். இந்த போனஸ் பத்தாயிரரூபா கொடுத்துருவாங்க, ஆனால் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியும் நீங்கள் தான் பே பண்ணணும். கட்டின அமௌண்ட்டை ஃபுல்லாக பே பண்ணி எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. இதில் நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த போனஸ் கிடையாது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ மூணு சவரன் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சேம் இதே ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சுக்குவோம். ஸோ மூணு சவரன் எடுக்கிறோன்னா இதுக்கு வேஸ்டேஜ் எவ்வளோ வந்திருக்கு நமக்கு? இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதுவே நம்ம இந்த சீட்டு போட்டோம்னா இந்த இருபதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாயும் நம்ம பே பண்ண தேவை கிடையாது. நம்ம பதிமூணு பர்சன்டேஜுக்கு சொல்கிறேன். ஆனால் நம்ம இந்த சீட்டு போட்டிருக்கோம்னா நமக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் கொடுப்பாங்க. அப்போ ஒரு முப்பதாயிரம் வந்திருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். வேஸ்டேஜ் முப்பதாயிரம் வேஸ்டேஜ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நான் கம்மியாக போட்டிருக்கேன், அதனால தான் இதை முப்பதாயிரம்னு மாற்றிக்கிறேன். நம்ம நகை சீட்டுக்குன்னு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய மைண்ட் செட்டை தான் நான் சொல்கிறேன். நகை சீட்டு போட்டு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு ஆஃபர் கொடுத்துருக்கதே சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். ஆனால் அங்கே போனால் எந்த நகையை எடுத்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ நான் என்ன யோசிப்பேன், நகை சீட்டை பொறுத்த வரையும் எது நல்ல ஹையஸ்ட் வேஸ்டேஜாக இருக்கும், நல்ல ட்ரெண்டிங் மாடலாக இருக்கும், அதை தான் எடுக்கணும்னு நினப்பேன். அப்போ அவ்வளோ வேஸ்டேஜ் இருக்கும்போது ஒரு முப்பதாயிரம் வருன்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ முப்பதாயிரம் வர்ற வேஸ்டேஜுக்கு இந்த மாதிரி ஸ்கீம் போட்டனால இந்த முப்பதாயிரம் எனக்கு நஷ்டமாக ஆகலை, லாபமாகிடுச்சு. இதுவே நான் அமௌண்ட்டில் போட்டு போனஸ் வாங்கியிருந்தேன் பத்தாயிரரூபானா, இந்த பத்தாயிரரூபா போனஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக இருபதாயிரரூபா நஷ்டமாயிருக்கும். ஸோ ஏன்னா இதில் வேஸ்டேஜ் நான் கட்டணுமே, இந்த அமௌண்ட்டு பேஸ்டு ஸ்கீமில் வந்துட்டு நான் வேஸ்டேஜ் கட்டணும். ஸோ அப்படிங்கிறதுனால வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியும் கட்டணும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எனக்கு இருபதாயிரம் கிட்ட நஷ்டமாக இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னு, அந்த பத்தாயிரரூபா வந்துட்டு போனஸ் போயிடுச்சு, பேலன்ஸ் இருபதாயிரத்தை ரெடி பண்ணிட்டு போகணும், ஜிஎஸ்டி அமௌண்ட்டையும் ரெடி பண்ணிட்டு போகணும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரரூபா கிட்ட நான் ரெடி பண்ணிட்டு போகணும். அப்போ எனக்கு இது பெரிய நஷ்டம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், அமௌண்ட்டு பேஸ்டு ஸ்கீம் போடுங்க, இந்த மாதிரி போனஸ் வந்து நீங்கள் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஸோ இது வந்து எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை கிடையாது. நான் இந்த இதில் வந்துட்டு போடுறதும் கிடையாது. ஸோ போடணும்னு நினச்சேன்னா அதுக்கு ஒரு விஷயம் நான் வச்சுருப்பேன். அந்த பத்தாயிரரூபா போனஸை வந்துட்டு எந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, பத்தாயிரரூபா சீட்டு போட்டிருக்கேன், ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கட்டியிருப்பேன், எனக்கு பத்தாயிரரூபா போனஸ் கிடைக்கிது. இதுக்கு நான் வந்துட்டு கோல்டு காயின் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா கோல்டு காயின் போயிட்டேன்னா எனக்கு வேஸ்டேஜ் டூ பர்சன்டேஜோட முடிஞ்சு போயிடும். அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து ஒரு ஒரு நாலாயிரரூவா ஐயாயிரரூவாயோட முடிஞ்சு போயிடும். ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்துட்டு ஒரு மூவாயிரம், மொத்தம் டோட்டல் பத்தாயிரத்துக்குள்ளேயே எனக்கு முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த பத்தாயிரரூபா போனஸ் கிடச்சதே எனக்கு லாபம் தான். ஸோ அப்படி யோசிச்சு பார்க்கணும். ஸோ போனஸ்ன்னு போயிட்டால் கோல்டு காயின் மட்டும்தான்.
ஜுவல்லரின்னு போயிட்டால் வெயிட்டு தான். ஸோ அதுதான் பெஸ்ட்டு. இந்த பத்தாயிரரூபா போனஸ்க்குள்ளேயே நமக்கு ஒரு விஷயம் நடக்குது, வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே நடக்குது அப்படின்னா நமக்கு லாபம் தான். மெயினாக வேஸ்டேஜ் நடக்குது அப்படின்னா நமக்கு லாபம் தான். ஸோ நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கட்டியிருப்பேன். அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபாய்க்கு நான் ஜுவல்லரி எடுக்கிறேன், நான் கோல்டு காயின் எடுக்கிறேன்னா டூ பர்சன்டேஜ் போட்டால் எனக்கு ஒரு ஏழு ஏ ஏழாயிரரூபா கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பத்தாயிரரூபாயில் ஏழாயிரரூபா வச்சுனாலும் மூவாயிரரூபா எனக்கு லாபமாக தான் முடியுது. அப்போது அது லாபம் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துப்பேன். ஸோ அதனால் இந்த ஸ்கீம் போட்டிருக்கீங்க மேபின்னா கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா மிகப்பெரிய லாபமாகும். ஸோ அதனால தான் இந்த அமௌண்ட்டு ஸ்கீம் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறது. போட்டால் அந்த நான் சொன்ன மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஸோ வெயிட் பேஸ்டுனா எப்படி போட்டால் லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு, அமௌண்ட் பேஸ்டுனா எப்படி போட்டால் நஷ்டமாகும் லாபமும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுற ஸ்கீமு. இந்த ஸ்கீம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ பெரிய அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏலச்சீட்டு, குலுக்குச்சீட்டு ஏதோ ஒரு முறையில் பெரிய அமௌண்ட்டு நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது, இப்போ மூணு சவரன் நம்ம எக்ஸாம்பிளுக்கு போட்டோம்ல, மூணு சவரனுக்கு இருபதாயிரம் நமக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வருது ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும்போது அப்படின்னா ஆறு சவரன்றப்போ உங்களுக்கு நாற்பதாயிரம் கிட்ட வரும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ரெடி கேஷ் கொடுத்து நீங்கள் எடுக்கும் போகும்போது நாற்பதாயிரம் நஷ்டமாகும். அப்போ அந்த நாற்பதாயிரமும் நஷ்டமே ஆகாமல் எடுக்கணும்னா நீங்கள் பெரிய அமௌண்ட்டு வச்சுருக்கீங்கன்னா டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு லட்சம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மூணு லட்சத்தில் உங்களுக்கு வந்து நாற்பதாயிரம் வேஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ இதுக்கு மட்டும்தான் நீங்கள் தங்கம் வாங்கியிருக்கீங்க. இது வந்து உங்களுக்கான வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு போயிடுச்சு, இது நஷ்டம். ஸோ இதில் வந்து நீங்கள் அரை பவுன் கிட்ட நீங்கள் வாங்கிடலாம். பட் இந்த இதையும் வேஸ்டேஜ் ஆகாமல் மூணு லட்சத்துக்குமே தங்கம் எடுக்கணும். என்னோடது ஒரு ரூபா கூட நஷ்டம் ஆகக்கூடாது. ஏன்னா இதில் ஒத்த ரூபாய்னாலும் உங்கள் காசு, கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, இது வேஸ்ட்டே ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ அன்னைக்கு ஒரு கிராம் ரேட்டோ அதில் டிவைட் பண்ணி எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அப்படியே போட்டு உங்களுக்கு பத்திரம் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாண்டோ புக்கோ என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் லெவன் மந்த்து கழித்து நீங்கள் வேஸ்டேஜு எதுவுமே பே பண்ணாமல் ஒன்லி ஜிஎஸ்டி, எல்லாத்துக்குமே நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி ஜிஎஸ்டி பே பண்ணிவிட்டு நகையை எடுத்துகிட்டு வரலாம். பட் அந்த லெவன் மந்த் வெயிட் பண்ணணும். ஸோ லெவன் மந்த்தா அப்படின்னு யோசிக்காதீங்க, லெவன் மந்த் இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். ஸோ அதனால் தயவு செய்து இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி வைங்க. அதுவும் இந்த மேரேஜ் அந்த மாதிரி பண்ணுறவங்களாம் பெரிய பெரிய அமௌண்ட்டாக கொண்டு போய் எடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும், உடனே பார்த்து உடனே முடிக்க போகிறது கிடையாது. ஸோ உடனே பார்க்குறோம், பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்க போகிறோம், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன யோசிப்போம்? ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடியே வந்து புரோக்கர்கிட்ட சொல்லுவோம், அங்கே சொல்லுவோம், அங்கே சொல்லுவோம், டக்கு டக்குன்னு சொல்லுவோம். அவங்ககிட்டலே இருக்காங்க, பொண்ணெல்லாம் இருக்குது, மாப்பிள்ளெல்லாம் இருக்குன்னா நம்ம என்ன யோசிப்போம்?
அடுத்த வருஷம் வச்சிடலாம்ப்பா, அடுத்த வருஷம் இந்த மாதம் வச்சிடலாம் அப்படின்னு பேச. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போதே ஒரு பிளான் பண்ணி ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி போய் டெபாசிட் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா சில பேர் வீட்டில் நகைகள் இருக்கும், பழைய பழைய நகையாக குட்டி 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 நகையாக இருக்கும். ஸோ அதை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுட்டு பதினோரு மாதம் கழித்து டக்குன்னு நீங்கள் அந்த கல்யாண டைமில் போயிட்டு புதுசாகவும் எடுத்த மாதிரி இருக்கும், வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் கட்டாத மாதிரி இருக்கும், நல்ல லாபத்துக்கு எடுத்த மாதிரி இருக்கும். நிறைய வந்துட்டு கிராம்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. பெரிய அமௌண்ட்டாக இருக்குன்னா இந்த ஒரு விஷயத்தை தயங்காமல் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு முக்கியமாக நல்ல கடைகளாக, தெரிஞ்ச கடையாக, நம்பிக்கையான கடையாக இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு Lalitha, Thangamayil, Bhima, G R T, Kalyan, so extra நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுவே டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னா no wastage, making charge, only G S T மட்டும்தான். நான் அதை தான் சொல்கிறேன், டெபாசிட் பண்ணி வைங்க. அது சிறிய அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ டெபாசிட் பண்ணி வைங்க. ஒத்த ரூபா கூட நமக்கு நஷ்டம் ஆகக்கூடாது. நம்ம கொண்டு போகிற மூணு லட்சமும் மூணு லட்சமும் தங்கமாக தான் வரணும். நம்ம கொண்டு வர ரெண்டு லட்சமும் ரெண்டு லட்சமும் தங்கமாக தான் வரணும். அந்த ரெண்டு லட்சத்தில் இருபதாயிரம் வேஸ்டேஜுக்கு போயிருச்சு அப்படின்னு யோசிக்கவே கூடாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பத்து ரூபா கூட வேஸ்ட் ஆகாமல் தங்கத்தில் வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ தங்கத்தில் வருது அப்படிங்கிறது எப்படின்னா, இப்போ இருபத்தி நாலு கிராம் எடுக்கிறேன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவானா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரரூபா. இதுதான் தங்கத்தான மதிப்பு. இந்த வேஸ்டேஜ், இந்த ஜிஎஸ்டிலாம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். ஸோ நான் மூணு லட்சம் சொன்னேன் பார்த்தீங்களா, மூணு லட்சமும் அப்படியே நமக்கு வந்துடணும் அப்படின்றது இதுதான். ஸோ மூணு லட்சம்னா மூணு லட்சத்துக்குமே உங்களுக்கு தங்கமாக வர வச்சுருவாங்க. ஸோ வேஸ்டேஜுக்கெல்லாம் எதுவும் பிடிக்க மாட்டாங்க. அதை மீன் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ வெயிட் பேஸ்டு ஸ்கீம் மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு இது வந்து மாதம் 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 கட்டுறோம். சிறுதுளி பெருவெள்ளன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கட்டி வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கிறோம். இது பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுல நஷ்டம் வராமல் இதை டெபாசிட் பண்ணி வச்சு லெவன் மந்த்து கழித்து இதை எடுக்கிறோம். ஸோ அதுவும் லெவன் மந்த்து, இதுவும் லெவன் மந்த். ஆனால் லெவன் மந்த்துங்கிறது சீக்கிரம் போயிடும். நிறைய பேர் பதினோரு மாதமா அப்படிங்கிறலாம் யோசிக்கிறாங்க. ஸோ அது கட கட கடன்னு ஓடிடும். நீங்கள் உங்கள் கல்யாண வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே இது ஓடியே போயிடும். நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ கல்யாண வேலைங்கிறது நம்ம வந்துட்டு ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு முன்னாடி தான் எடுத்துப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு பதினோரு மாதம் இருக்கும். அந்த பதினோரு மாதன்றப்போ நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம பொண்ணுக்கு இப்போ மேரேஜ் பண்ணக்கூடிய ஏஜ் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்மக்கிட்ட இருக்க நகையை கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் நீங்கள் தாங்க பண்ணிக்கணும். ஸோ எனக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு. என் பொண்ணுன்றப்போ இன்னொன்று என்னென்ன ஸ்கீம் அப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு எனக்கே தெரில. ஏன்னா ஸ்கீம் அப்டேட் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட ஃப்யூச்சரப்போ பார்த்துப்போம். பட் நான் ஒரு பைசா நஷ்டம் இல்லாமல் தாங்க எடுப்பேன். ஸோ அதையும் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து இதுவும் மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய ஸ்கீமு. ஸோ இது வந்து தேர்டு ஸ்கீம். அடுத்த ஸ்கீம் என்னென்னு பார்ப்போம். ஓல்டு கோல்டு டெபாசிட் பண்ணி வைக்கிறது. ஸோ நான் சொன்னேன்ல, சேம் அமௌண்ட்டை எப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் பழைய நகைகளை வந்துட்டு டெபாசிட் பண்ணி வைக்கிறது. பழைய நகைங்கிறது எல்லாருக்கிட்டேயும் கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ யாருக்கிட்டேயும் இருக்காமலாம் கிடையாது. இப்போ கல்யாணம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளை போட்டிருந்த செயினாக இருக்கும், தோடாக இருக்கும், முன்னாடியே நமக்கு எடுத்து வச்சிருந்த நகைகளாக இருக்கும். இப்போ எங்கள் அக்காலாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா பொண்ணுக்கு இப்போ நெக்ஸ்ட் மந்த்து மேரேஜ். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நடந்துச்சு. பாப்பா வந்துட்டு இப்போ செகண்ட் இயர் முடிச்சிருக்காங்க. டக்கு டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. நீங்கள் கேட்பீங்க ஏன் உங்கள் அக்காக்கிட்ட சொல்லியிருக்கலான்ட்டு. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஏஜ்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன பொண்ணு தான். பட் வந்துட்டு அவங்க படிக்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மாமாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் கேட்ட உடனேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கிற நகையை மட்டும் போட்டு கட்டி கொடுக்குற மாதிரி பிளானு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நகையில் வந்துட்டு ஒரே ஒரு நகையை மட்டும் மாற்றிட்டு எடுக்க போகிறோம். ஸோ வந்து முன்னாடியே பிளான் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு பண்ண சொல்லியிருப்பேன் கண்டிப்பாக. ஸோ நானும் வந்துட்டு பாப்பாவுக்கு ஏதாச்சும் எடுத்து போடணும்னு பிளான் இருக்குது. பட்டு அதெல்லாம் நான் அடுத்ததில் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பழைய நகைகள் இருக்கும்ல, அந்த நகைகளை கொண்டு போயிட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழித்து நீங்கள் எடுக்கும்போது அந்த நகைக்கு நிகரான நகையை எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி. ஸோ இது ரொம்ப பெரிய லாபம். நம்ம சொல்கிறது ஈஸியாக இருக்கும், அதை நீங்கள் போய் அனுபவித்து பார்த்தா தான் அதோடய ஃபீல் என்னென்னு தெரியும். ஸோ சீரியஸ்லி லாபமான ஒரு ஸ்கீம் தான் இதில் வந்து இந்த பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. ஏன்னா பழைய நகை மோஸ்ட்லி நிறைய பேர் போட்டுட்டு எடுப்போம். நம்ம நகை சீட்டு போட்டாலே பாருங்களேன், இப்போ என் நாத்தனார் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நகை சீட்டு போட்டிருக்காங்க, தங்கமயிலில் போட்டிருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா அந்த பத்தாயிரரூபா ஸ்கீம் போட்டு அமௌண்ட்டை சேர்த்து வச்சு எடுத்திருக்காங்க. பழைய நகை ரெண்டு சவரன் இருக்குது. என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் சொல்லியிருந்தா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். பழைய நகை போட்டு போடுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு முடிகிற சேம் டைமில் நீங்கள் வந்துட்டு எடுக்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துருக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அவங்களே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பாக பழைய நகைகள் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பழைய நகையை டெபாசிட் பண்ணி வச்சு எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அதில் மிகப்பெரிய லாபம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெபாசிட் பண்ணுறதுனால மிகப்பெரிய லாபம் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு சவரனை டெபாசிட் பண்ணி ஆஃப்டர் லெவன் மந்த்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா வேஸ்டேஜ் இருக்காது, மேக்கிங் சார்ஜ் இருக்காது, ஒன்லி ஜிஎஸ்டி தான் பே பண்ணுவீங்க. இதுவே அஞ்சு சவரன் கொண்டு போயிட்டு உடனே அஞ்சு சவரன் எடுத்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அஞ்சு சவரன் வாங்கிட்டு அதை உருக்கி எவ்வளோ கிராம் இருக்கோ இந்த கிராமுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டணும்னு சொல்லுவாங்க. ஸோ உடனே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா புதிய நகையாக எடுக்கிறப்போ கண்டிப்பாக ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே நஷ்டமாக தான் வரும், நீங்கள் வேஸ்டேஜ் கட்டணும். அதனால சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்கீமும் பக்கா லாபமான ஸ்கீம் தான். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது weight based scheme, amount deposit scheme, பழைய நகை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஸ்கீமு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி சில ஷாப்பில் இருக்குது. பீமாவில் இல்லைன்னு நினச்சேன், பட் பீமாலையும் இருக்குது. ஸோ அது எப்படின்னா, இப்போ பழைய நகையை நான் கொண்டு போய் கொடுத்தேன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பழைய நகையை வாங்கிட்டு உருக்கிட்டு அதில் எவ்வளோ கிராம்ஸ் இருக்கும் அதை வந்துட்டு அன்னைக்கு நைன் ஒன் சிக்ஸ் ரேட்டுக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணி அமௌண்ட்டாக எடுத்து அமௌண்ட்டை வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு வெயிட் போட்டு டோட்டல் கிராமை வந்துட்டு ஆட் பண்ணி வச்சுட்டு புக்கை போட்டு கொடுத்துட்றாங்க. நார்மலாக நான் பீமா புக்கு வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதில் போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் பதினோரு மாதம் கழிச்சு வந்துட்டு நகை எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன ஆகும், இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஸ்கீம் போட்டேன்னா எனக்கு வந்துட்டு பதினெட்டு கிராம் ஆட் ஆகியிருக்கா. அதே தான் பழைய நகையை நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், உருக்கிடுவாங்க. அதில் எவ்வளோ கிராம் இருக்கோ டோட்டல் வந்துட்டு நைன் சிக்ஸு உருக்குனதுக்கப்புறம் எவ்வளோ கிராம் இருக்கோ அதை என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பதினொன்று மாதம் கழிச்சு நான் போய் அதை எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் இல்லாமல். இதே அமௌண்ட்டுனா இப்போ நான் இந்த இப்போ சீட்டு கட்டிகிட்டு இருக்கேன்ல, பத்தாயிரரூபா பத்தாயிரரூபா அந்த மாதிரி கட்டிக்கலாம். ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருக்குன்னா மூணு லட்சத்தை கட்டி வச்சுக்கலாம். கட்டி வச்சுட்டு பதினோரு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம். ஸோ சேம் அதான். ஆனால் மூணு லட்சன்றப்போ அவங்க எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணிப்பாங்கன்னா பத்தாயிரரூபா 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 அந்த மாதிரி பண்ணிப்பாங்க. ஸோ எப்படினாலும் சேம் ரேட்டில் நமக்கு பண்ணும்போது லாபமாக தான் வரும். ஸோ இவ்வளோதாங்க விஷயம். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி மெத்தட்லாம் தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் நிறைய பேர் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் விட்டுருக்கேன். அதனால நான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். நம்ம நோட் பண்ணாமல் கூட விட்டுருப்போம் நிறைய பேர். இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் கூட ஆமாக்கா நான் இந்த மாதிரிலாம் நோட் பண்ணாமல் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிக்கிறவங்களும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணாதீங்க. இதுவே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நான் ஒரு சும்மா வந்து விளையாட்டுத்தனமாக போட்டு பார்த்தேன். போட்டு பார்க்கும்போது ஒரு நூறு மில்லிகிராம் எனக்கு குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் அடித்து அப்புறம் மாற்றி அந்த ரெசிப்ட்டை வேறு ரெசிப்டை போட்டு எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நடக்கும், நம்ம நோட் பண்ணாமல் இருப்போம். இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு கொஞ்சம் லாபமாக கிடைக்கும். நம்ம வந்துட்டு பத்து ரூபாயாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு கட்டுறோம். ஸோ அதனால் எதையும் வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய மைண்ட் செட்டு. ஸோ வந்துட்டு நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.